கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் தேவனை அறிந்தவர்களாக இருக்க வேண்டும். நான் இப்போ நம் மத்தியில் கூடியிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் கேட்டேன்னா, நம்மெல்லாம் தேவனை அறிஞ்சிருக்கிறோமா அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம எல்லாருமே நாம் அறிஞ்சிருக்கிறோம்னு தான் சொல்லுவோம். நம்ம ஒவ்வொருவருமே என்ன சொல்லுவோம்? நான் தேவனை அறிஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். நான் தேவனை அறிஞ்சிருக்கிறேன் அப்படின்றத எனக்கு எப்படி தெரியும்? நான் தேவனை அறிஞ்சிருக்கிறேன்றத நான் எப்படி அறியிறது? ஒரு வசனத்தை நம்ம வாசிப்போம். தானியேல் தானியேல் பதினோராவது அதிகாரம் கடைசியா இருக்கிற ஒரு மூணு லைன் நான் வாசிக்கிறேன் பாருங்க. முப்பத்தி ரெண்டாவது வசனம், பதினோராவது அதிகாரம் தானியேல் பதினொன்னு முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல அந்த அடிப்பகுதியில் இருக்கிற ஒரு மூணு, தங்கள் தேவனை அறிந்திருக்கிற ஜனங்கள் திடன் கொண்டு அதற்கேற்றபடி செய்வார்கள். நான் தேவனை அறிஞ்சிருக்கிறேன் அப்படின்னா அதற்கு அடையாளம் என்ன தெரியுமா? நாம் ஒவ்வொருத்தரும் அவருடைய பலத்தை நாம் பெற்றுக்கொண்டவர்களாய் நாம் இருப்போம். அவருடைய வல்லமையை நாம் பெற்றுக்கொண்டவர்களாய் இருப்போம். நாம் தேவனுக்கென்று ஒன்றை செய்வதா இருக்கட்டும், தேவனுக்கென்று வாழ்வதா இருக்கட்டும், அவருடைய பலன் இல்லாமல் நாம் அதை என்ன பண்ணக்கூடாது, இதை நாம் செய்யக்கூடாது. தேவனை அறிந்திருக்கிற ஜனங்கள் மட்டும்தான் தேவனுக்கென்று வாழ்ந்தாலும் தேவனுக்கென்று ஒன்றை செய்தாலும் திடன் கொண்டு அதற்கு ஏற்றபடி என்ன பண்ணுவாங்க, செய்வார்கள். தேவனுக்கென்று நாம் வாழ்கிற வாழ்க்கை ஒரு சந்தோஷமானதாக இருக்கணும், உற்சாகமானதாக இருக்கணும். தேவனுக்கென்று செய்கிற காரியங்கள் ஒன்னொன்றும் நமக்கு பாரமாக இருக்கக்கூடாது, கடினமா இருக்கக்கூடாது, வருத்தமா இருக்கக்கூடாது. அதெல்லாம் சந்தோஷமா இருக்கணும், உற்சாகமா இருக்கணும். அப்படி நாம் சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் நாம் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையை நாம் அனுபவிக்க வேண்டுமானால் நாம் தேவனை அறிந்திருந்தால் மட்டும்தான் அப்படிப்பட்டவர்களாக நாம் இருக்க முடியும். ஏன்னா தேவனை அறிந்திருக்கிற ஜனங்களுக்கு தான் தேவனுடைய வல்லமை இருக்கும். தேவனை அறிந்திருக்கிற ஜனங்களிடத்துல தான் தேவனுடைய பலன் இருக்கும். அப்பொழுதுதான் அவர்கள் அந்த கிறிஸ்தவ வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் அவர்களால் வாழ்ந்திட முடியும். இன்றைக்கு அநேகர் நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். உண்மையாகவே நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை நமக்கு மகிழ்ச்சியா இருக்கா, சந்தோஷமா இருக்கா?
ஆண்டவருக்காக செய்கிற காரியங்கள் எல்லாம் உண்மையாகவே நாம் சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் நாம் செய்கிறவர்களாய் நாம் இருக்கிறோமா? இதன் அடிப்படையில தான் நமக்கு வல்லமை இருக்கா இல்லையா என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். தேவனை நாம் அறிந்து கொள்றதுக்காக தான் தேவனுடைய வார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. தேவனுடைய வார்த்தையை தேவன் எதற்காக கொடுத்திருக்கிறார்னா, நாம் தேவனை அறிந்து கொள்வதற்காக. நமக்கு விசுவாசம் இருக்குமானால் நிச்சயமாக நாம் தேவனை அறிந்தவர்களாக நாம் இருக்க முடியும். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாம் வந்து நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை குறித்து நாம் சற்று நம் நம்மை நாமே நாம் யோசித்து பார்ப்போம். நாம் எப்படி இருக்கிறோம், நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படி இருக்கு, நம்ம ஆண்டவருக்காக செய்கிற காரியங்கள் எல்லாம் எப்படி இருக்கு. வல்லமை இல்லாமல் நாம் அவருக்காக ஒன்றை நாம் என்ன பண்ணக்கூடாது, நாம் செய்யக்கூடாது. தேவனுடைய வார்த்தையை அறிந்து கொள்றதுல ரெண்டு விதமான ஜனங்கள் அறிந்து கொள்றாங்க. தேவனை அறிந்து கொள்றது ரெண்டு விதமாக ஜனங்கள் அறிந்து கொள்றாங்க. ஒருத்தங்க தேவனை அறிந்து கொள்றதுக்காக தங்களுடைய மனதை பயன்படுத்துறாங்க. இன்னொருத்தங்க தேவனை அறிந்து கொள்றதுக்காக தங்களுடைய இருதயத்தை பயன்படுத்துறாங்க. நாம் இருதயத்தை பயன்படுத்தும் போது நமக்கு தேவனுடைய வல்லமை இருக்கும். நம்முடைய மனதை நாம் பயன்படுத்தும் பொழுது தேவனை பற்றி அறிவு தான் இருக்குமே தவிர நமக்கு வல்லமை இருக்காது. தேவனை பற்றி நாம் அறிந்திருப்போம், நம்முடைய மூளையில நாம் தேவனை பற்றி அறிந்திருப்போம். ஆனா நமக்கு என்ன இருக்காது? வல்லமை இருக்காது. நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுவோம், இயேசு கிறிஸ்துவை நம் ஆண்டவராக நாம் ஏற்றுக்கொண்டிருப்போம், நாம் சபைக்கு போவோம், நாம் வேதத்தை வாசிப்போம். ஆனாலும் கிறிஸ்தவ வாழ்க்கை நமக்கு ஒரு சலிப்பாக இருக்கும். கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு வருத்தமா இருக்கும். கிறிஸ்தவ வாழ்க்கை அது ஏதோ ஒரு போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். கிறிஸ்தவ வாழ்க்கை நமக்கு அது சந்தோஷமாவே இருக்காது, அது நமக்கு உற்சாகமாவே இருக்காது. காரணம் என்னன்னா, நாம் தேவனை நம்முடைய மனதை பயன்படுத்தி நாம் அறிந்து கொள்கிறோம். ஆகவே நமக்கு இயேசு தேவன் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம், நாம் அவரிடத்திற்கு நாம் வருகிறோம். ஆனாலும் கூட நமக்கு என்ன இல்லை, சந்தோஷமோ உற்சாகமோ நம்மிடத்துல காணப்படுறதில்லை. அதற்கு காரணம் என்னன்னா, நாம் தேவனை அறிந்து கொள்வதற்கு நம்முடைய இருதயத்தை நாம் என்ன பண்ணணும், நாம் பயன்படுத்தணும். இருதயத்திலிருந்து செய்கிற காரியங்கள் தான் விசுவாசத்தினாலே செய்கிற காரியங்கள். நம் மனதிலிருந்து செய்கிற காரியம் எல்லாம் விசுவாசத்தினாலே செய்கிற காரியம் கிடையாது. நம் மனதிலிருந்து செய்கிறதெல்லாம் மாம்சத்தோட சம்பந்தப்பட்டது. இருதயத்திலிருந்து செய்கிறதெல்லாம் அது விசுவாசத்தோட சம்பந்தப்பட்டது. அநேகர் மாம்சீகமாக ஒரு கிறிஸ்தவர்களாக நாம் வாழ்கிறோம், மனதளவு கிறிஸ்தவர்களாக நாம் வாழ்கிறோம். ஆகவேதான் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை நமக்கு உற்சாகமாக இல்லை, சந்தோஷமாக இல்லை. தேவனுக்கு என்று செய்கிற காரியங்கள் எல்லாம் நமக்கு சந்தோஷமா இல்லை. அதற்கு காரணம் என்னன்னா, நாம் மனதளவு கிறிஸ்தவர்கள், நாம் இருதயபூர்வமான ஒரு கிறிஸ்தவர்கள் அல்ல. நாம் மாம்சீகமான கிறிஸ்தவர்களாக இருக்க முடியும், ஆனால் ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களாக இருக்க முடியாது. ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களாக இருப்பது என்று சொன்னால் அவர்களிடத்துக்கு அவர்களுக்கு என்ன இருக்கும்?
தேவனுடைய வல்லமை இருக்கும் அவர்களிடத்துல. ஆவிக்குரியவர்கள் என்றால் அவர்களிடத்துல தேவனுடைய வல்லமை இருக்கும். அவர்கள் தேவனுக்கென்று வாழ்வதும் தேவனுக்கென்று ஒன்றை செய்வதும் தேவனுடைய வல்லமையினால் அதை செய்கிறபடியினாலே அவர்கள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் அதை அவர்கள் செய்திட முடியும். இன்றைக்கு நாம் மாம்சீக கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், இல்லாட்டா ஒன்று ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களாக நாம் இருக்கலாம். மாம்சீகமான கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய வெளிப்பாடுகள் எல்லாம் மனதிலிருந்து வரக்கூடியது. அவர்கள் தங்களுடைய மூளையை பயன்படுத்தி, தங்களுடைய அறிவை பயன்படுத்தி இந்த வேதத்தில் அறிந்து கொள்கிற வெளிப்பாடுகள். இவர்கள் எல்லாம் மாம்சீகமான கிறிஸ்தவர்களாக இருப்பார்கள். இவர்கள் ஆண்டவரை பற்றி பாடுவார்கள், ஆண்டவரை பற்றி பேசுவார்கள், ஆண்டவரை பற்றி பல காரியங்களை சொல்லுவார்கள். ஆனாலும் தேவனுக்கென்று வாழ்வதற்கு இவர்களிடத்துல என்ன இருக்காது? வல்லமை இருக்காது. இவர்கள் ஒரு வல்லமை உள்ள ஒரு கிறிஸ்தவர்களாக இருக்க மாட்டார்கள். இவர்களுக்கும் உலக பிரகாரமான கிறிஸ்தவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்கள் எதை எதையெல்லாம் மேன்மையா எண்ணுகிறார்களோ அதையே இவர்களும் மேன்மையா எண்ணுவார்கள். இவர்கள் தங்களுடைய வேலையை மேன்மையா எண்ணுவார்கள், தங்களுடைய பணத்தை மேன்மையா எண்ணுவார்கள், இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை எல்லாம் மேன்மையா எண்ணுவார்கள். இவைகளையே பெரிதாக எண்ணிக்கொண்டிருப்பார்கள். இவைகளுக்காகவே தேவனிடத்தில் ஜெபிப்பார்கள், இவைகளுக்காகவே தேவனை தேடுவார்கள். இவர்கள் தேவனை எந்த விதத்தில் அறிந்திருக்கிறாங்க? தங்களுடைய மனதை பயன்படுத்தி இவர்கள் தேவனை அறிந்திருக்கிறார்கள். இவர்கள் கிறிஸ்தவர்கள் தான், ஆனால் ஆவிக்குரியவர்கள் அல்ல. இவர்கள் மாம்சீகமான கிறிஸ்தவர்கள். இவர்களிடத்தில் வல்லமை இருக்காது. இவர்கள் தேவனுக்கென்று செய்கிற காரியங்கள், தேவனுக்கென்று வாழ்கிற காரியங்கள் இவர்களுக்கு சந்தோஷமாக உற்சாகமாக இருக்காது. இவருடைய சந்தோஷம் உற்சாகம் எல்லாம் ஆடுவது, பாடுவது, பணங்களை பற்றி பேசுவது, இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை பற்றி பேசுவது, இவைகள் தான் இவர்களுக்கு உற்சாகமாக இருக்கும். ஆனால் ஆவிக்குரிய கிறிஸ்தவனிடத்திலே அவனிடத்திலே தேவன் இருப்பார், அவனுடைய இருதயத்திலே தேவன் இருப்பார். ஆகவே தேவனே அவர்களுக்கு சந்தோஷமாக இருப்பார், தேவனே அவர்களுக்கு உற்சாகமாக இருப்பார், தேவனே அவர்களுக்கு வல்லமையாக இருப்பார். ஆகவே அவர்கள் இந்த பணத்தை, இந்த பண காரியங்களோ இந்த பூமிக்குரிய காரியங்களோ அவர்களுடைய உற்சாகத்துக்கு ஒரு காலம் காரணமாக இருக்காது. ஏனென்றால் அவர்களுக்குள்ளாக தேவன் இருக்கிறார், அவர்களுக்குள்ளாக தேவனுடைய வல்லமை இருக்கிறது, அவர்களுக்குள்ளாக தேவனுடைய பலன் இருக்கிறது. தேவனுடைய பலத்தினாலே அவர்கள் தேவனுக்கென்று வாழ்கிறார்கள், தேவனுக்கென்று ஒன்றை செய்கிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, நாம் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று சொன்னால் நம்மிடத்துல என்ன இருக்கணும்? வல்லமை இருக்கணும்.
நம்ம ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் தேவனை அறிந்தவர்களாக நாம் இருக்கணும். நாம் பார்க்கிறோம், லூக்காவிலே ஆண்டவர் மார்த்தாள் மரியாள் வீட்டுக்கு போனார். மார்த்தாள் ஆண்டவருக்கென்று பல காரியங்களை செய்து கொண்டிருந்தாள். ஆனால் மரியாள் எதுவுமே செய்யல. ஆண்டவருடைய பாதத்துல உட்கார்ந்து அவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தார். ஆண்டவர் சொன்னார், தேவனுக்கென்று ஒன்றை செய்வதல்ல முக்கியம், தேவனுடைய வார்த்தையை முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய பாதத்துல அமர்ந்து அவருடைய வார்த்தையை கேட்டு அவரை நாம் அவருடைய வார்த்தையின் மூலமாக அவரை நாம் என்ன பண்ணணும், அறிந்து கொள்ள வேண்டும். காரணம், தேவனை அறிந்து கொள்ளாமல் நாம் தேவனுக்கென்று ஒன்றை செய்வது அது நம்முடைய மாம்ச பலத்திலே செய்வது, அது நமக்கு சோர்வாக இருக்கும், அது நமக்கு வருத்தமாக இருக்கும், அது நமக்கு கவலையா கொண்டு வரக்கூடியதா இருக்கும், அது நமக்கு ஒரு மகிழ்ச்சியற்றதா இருக்கும். தேவன் அவைகள்ல விருப்பமா இருக்க மாட்டார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, மரியாள் பாருங்க, அவங்க ஆண்டவருக்கு என்று முதல்ல எதையுமே செய்யல. முதலாவது அவங்க என்ன பண்ணாங்க? ஆண்டவருடைய பாதத்துல போய் அமர்ந்தாங்க, தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தாங்க. ஆண்டவர் சொன்னார், மார்த்தாள் அல்ல மரியாள் தான் நல்ல பங்கை தெரிந்து கொண்டான். முதலாவது நாம் தேவனை அறிந்து கொள்ளணும், அதுதான் பிரதானமானது. தேவனை அறிந்து கொள்ளும் பொழுதுதான் நமக்கு தேவனுடைய வல்லமை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். தேவனை நாம் அறிந்து கொள்ளாமல் நாம் தேவனுடைய வல்லமையை நாம் என்ன பண்ண முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. தேவனுடைய வல்லமை இல்லாமல் தேவனுக்கென்று நாம் எந்த காரியத்தையும் உற்சாகமாக சந்தோஷமாக நம்மால் செய்திட முடியாது. தேவனுடைய வல்லமை இல்லாவிட்டால் நாம் மாம்சீகமான கிறிஸ்தவர்கள். நம்முடைய வெளிப்பாடுகள் எல்லாம் மாம்சீகமானது, அது மூளையின் வெளிப்பாடுகள். நாம் ஜெபிக்கிறது, நாம் பிரசங்கிப்பது, நாம் செய்கிற அத்தனையும் மாம்சீகமானது. அது ஒன்று கூட இருதயத்திலிருந்து வருவதில்லை. இருதயத்திலிருந்து வருவதெல்லாம் தேவனுடைய வல்லமையிலிருந்து வருகிறது. இருதயத்திலிருந்து வருகிறதெல்லாம் தேவனத்திலிருந்து வருகிறது. இருதயத்திலிருந்து வருகிறதெல்லாம் தேவனால் வருகிறது. நம் மனதிலிருந்து வருகிறதெல்லாம் அது மாம்சீகமானது. எனக்கு அன்பானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் சொல்ல முடியுமா, நான் தேவனை அறிந்திருக்கிறேன்? நான் தேவனை அறிந்திருக்கிறவனாக இருந்தால் நிச்சயமாக என்னிடத்துல என்ன இருக்கும்? தேவனுடைய வல்லமை இருக்கும். நான் ஏதோ சபைக்கு வருவதனாலேயோ, ஏதோ நான் இயேசு கிறிஸ்து தான் ஆண்டவர் என்று சொல்லி அறிந்து ஏற்றுக்கொண்டிருப்பதினாலேயோ நான் தேவனை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி சொல்லிவிட முடியாது. தேவனை அறிந்திருக்கிறேன் என்று சொன்னால் நம்மிடத்துல என்ன இருக்கணும்? வல்லமை இருக்கணும். வல்லமையற்ற கிறிஸ்தவர்கள் ஒரு காலம் தேவனை அறிந்திருக்கிறேன் என்று நாம் என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. ஏராளமான கிறிஸ்தவர்களை பாருங்க, அவர்களுக்கு ஆண்டவரை தேடுவது ஒரு பாரமா இருக்கு, ஆண்டவரை ஆண்டவரிடத்துல வருவது ஒரு பாரமா இருக்கு, அது ஒரு கஷ்டமா இருக்கு. ஆண்டவருக்காக செய்கிற காரியங்கள் எல்லாம் ஏதோ ஒரு க- க- கஷ்டத்தோடு பாரத்தோடு ஏதோ கடினமாக அதை கிறிஸ்தவ வாழ்க்கையே ஒரு மகிழ்ச்சியற்றதாக இருக்கிறது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அவர்கள் ஆண்டவரிடத்துல வந்திருக்கிறார்கள், ஆண்டவரை நம்புகிறேன்னு சொல்றாங்க, ஆனால் அவர்களால் ஏன் சந்தோஷமா இருக்க முடியல? ஏனென்றால் அவர்களுக்குள்ள என்ன இல்லை? தேவனுடைய வல்லமை இல்லை. அதற்கு காரணம் அவர்கள் தங்களுடைய இருதயத்திலிருந்து தேவனை அறிந்து கொள்றதில்லை, தங்களுடைய மனதிலிருந்து தேவனை அறிந்து கொள்றாங்க. தேவனை அறிந்து கொள்வதற்கு நம்முடைய மனதை பயன்படுத்துவது பிரயோஜனமற்றது. நம்முடைய இருதயத்தை பயன்படுத்தும் பொழுது மட்டும்தான் நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு அந்த வல்லமை கிடைக்கும். தேவனுடைய வல்லமையை நாம் பெற வேண்டுமானால் நம்முடைய இருதயத்திலிருந்து தேவனை என்ன பண்ணணும்? நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம் இருதயத்திலிருந்து அறிந்து கொள்ளும் பொழுது மட்டும்தான் நாம் தேவனுடைய வல்லமையை பெற்றவர்களாக நாம் இருந்திருப்போம். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளில நான் உங்களோடு சுருக்கமாய் பகிர்ந்து கொள்கிற ஆண்டுடைய வார்த்தை என்னன்னா, நம்ம ஒவ்வொருவரும் தேவனை அறிந்திருக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். தேவனை அறிந்திருக்கிறவர்கள் தான் ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள். தேவனை அறிந்திருக்கிற ஜனங்கள் தான் வல்லமையுள்ள கிறிஸ்தவர்கள். தேவனை அறிந்திருக்கிற ஜனங்கள் தான் தேவனுக்கென்று சாட்சியாய் வாழ்கிற ஜனங்களாக நாம் இருந்திட முடியும். தேவனை அறிந்திருக்கிற ஜனங்கள் தான் தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாக நாம் இந்த பூமியிலே நாம் இருந்திட முடியும். இல்லாவிட்டால் நாம் ஒரு மாம்சீகமான கிறிஸ்தவர்களாக நாம் இருப்போம். நம்ம ஆலயத்துக்கு போவோம், வேதத்தை வாசிப்போம், காணிக்கை போடுவோம், ஒரு காலம் தேவனுக்கு மகிமை கொண்டு வருகிற கொண்டு வருகிற ஒரு ஜனமாக நாம் இருந்துட மாட்டோம். ஆகவே நம்மை நாம் ஒவ்வொருவரும் ஆஹ் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, நான் உண்மை அறிந்திருக்கிறேன்னா என்னிடத்துல உம்முடைய வல்லமை இருக்கா? ஆண்டவரே, என்னை நான் தாழ்த்துகிறேன், உம்மை நான் அறிந்த ஒரு கிறிஸ்தவனாக இருக்கணும். என்னுடைய இருதயத்திலிருந்து உம்மை அறிந்தவனாக இருக்கணும். என்னுடைய இருதயத்துல உமக்கென்று வாழ்வதற்கு எனக்கு வல்லமை இருக்கணும். உமக்கென்று ஒன்றை செய்வதற்கு எனக்கு வல்லமை இருக்கணும். உம் வல்லமை இல்லாமல் நான் உமக்கென்று ஒன்றை செய்யக்கூடாது. வல்லமை இல்லாமல் உமக்கென்று நான் வாழ்கிற வாழ்க்கை அது பயனற்ற ஒரு வாழ்க்கை. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டுமானால் எனக்கு உம்முடைய வல்லமை எனக்கு வேண்டாம் ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஆண்டவரிடத்துல நம்மை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். நிச்சயமாக தேவன் அதை செய்வார். நிச்சயமாக தேவன் அதை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாரா. ஆமென்.